காய்ஸ், இன்றைக்கி முட்டை சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்கலாம். மூணு முட்டை உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு இந்த மூணு முட்டை போதுமான அளவு. இது வந்து டிஃபன் பாக்ஸ் ரெசிபி மாரி தான் நான் செஞ்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம், புதினா, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் பட்டை, சோம்பு, அந்த பிரிஞ்சி இலை போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. அது நல்லா வெடித்ததும் வெங்காயம், பச்சை மிளகா, புதினாவையும் இப்போயே போட்டுருங்க. இப்போயே வதங்க ஆரம்பித்தா தான் வாசம் செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் நல்லா போகிற வரைக்கும் வதக்குங்க. அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கூடவே கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலாவும் இந்த இஞ்சி பூண்டு மட்டும்தான் இதுக்கு மசாலா, பாக்கி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துங்க. இது நல்லா சூப்பராக இருக்கும் அந்த சாப்பிட்றப்ப. கூடவே முட்டையை எடுத்து ஊற்றி நல்லா கலக்குங்க. அந்த முட்டை வந்து அந்த நல்லா வேகணும். முட்டையும் மசாலாவும் சேர்ந்து ஒன்றா கிளற வரைக்கும் போடுங்க. உப்பு மட்டும் பார்த்து அளவாக போடுங்க, தேவைக்கு போடுங்க, உப்பை கூட போட்டுறாதீங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ சாதமும் ரெடி ஆகிட்டு சாதத்தை வடித்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த முட்டை நல்லா கலவை ரெடியானதும் இந்த வடித்து வச்சுருக்க சாதத்தை இதில் சேர்த்து நல்லா கிளறுங்க. இந்த கிளறப்ப கூட கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம், செமையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு சூப்பராக பிடிக்கும். டிஃபன் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. Thank you.